நம்முடைய வீட்டினுடைய தலைவாசல் மேற்கு பார்த்த திசையில இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்க கதவுகள் எத்தனை இருக்கலாம், ஜன்னல்கள் எத்தனை இருக்கலாம் சார்?
கதவுகள் ஜன்னல்கள் அப்படிங்கிறது வந்துங்க நம்மளுடைய வீடு கட்டக்கூடிய பெட்ரூம் மேலே கட்டுறோம், கீழே கட்டுறோம், ஒரு நாலு பெட்ரூம் போடுறோம் அப்படின்னா கதவு நாலு பெட்ரூம்க்கே நாலு பெட்ரூம் கதவு வந்துடும். அதுக்குள்ளே டாய்லெட் பாத்ரூம் போட கதவுல வந்துடும். இப்போ டாய்லெட் பாத்ரூம் போட கதவெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் போடுறாங்க. அதனால் அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கூடாதுங்க. பெட்ரூமில் இருக்கிற கணக்கு கதவும் வந்து தலைவாயிலுக்கும் மெயின் வாயிலாக வச்சுக்கக்கூடாது. தலைவாயிலுக்கு கீழ் சட்டத்துடன் க கதவு வைக்கணும். எங்கெங்கே வெளியே திறந்தோம்னா ஆகாய மார்க்கமாக மழை பெய்யுதோ வெளியே வருதோ தாய் சுவரில் வெளியே பொத்துட்டு வெளியே போகிறோம்னாவே மதில் சுவருக்குள்ளே இருந்தாலும் சரி அதுக்கு வந்து கீழ் சட்டத்தோடு தான் அமைக்கணும். கீழ் சட்டம் இல்லாமல் அமைப்பது தவறான முறை. எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து ஒத்தைப்படை, இரட்டைப்படை, பதினாலு கதவு, பதிமூணு கதவு, பன்னெண்டு கதவு அப்படிங்கிற கணக்கெல்லாம் வேண்டியது இல்லைங்க. கதவுகள் உச்ச திசையில் அமைத்து நிச்சயமாக வைக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உச்ச திசை என்பதும் கூட மேற்கை பொறுத்தவரை வடக்கு ஒட்டி வடக்கிலிருந்து ஒரு அடி அரை அடி தள்ளி வைப்பது சால சிறந்தது. பெரிய வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு அடி மூணு அடி கூட தள்ளி வைக்கலாம், வீடு பெருசாக இருக்கும் பட்சத்தில். அந்த மாதிரி வீடுகள் வந்து அதிசயமாக கட்டுவாங்க, நிறைய கட்ட மாட்டாங்க. இப்போ நிறைய இன்றைக்கி பிளாட் வாங்கி கட்டுறதே ரொம்ப இன்றைக்கி சர்வசாதாரணமான விஷயமே கிடையாதுங்க. ஆகவே முடிஞ்ச வரை ஒரு அடி அரை அடி கட்டுவது ரொம்ப சிறப்பு. மேற்கு வீட்டில் வந்து சரியாக சொல்ல போனால் பின்னாடி கொல்லப்புறத்தில் பேக் கதவு அவசியம் தேவை.